அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. எப்போவுமே ஒரே மாதிரியான தோசை செய்யாமல் இந்த மாதிரி பயறு வகைகளை வச்சு செஞ்சோன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக கலர்ஃபுல்லாக செய்யும்போது குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸ் இது வந்து கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அரை கப் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதில் பாதி, அதாவது கால் கப் அளவு பச்சரிசி, ஒரு கால் டீஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது வந்து 4 தோசை வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து தோசை செய்ய போகிறீங்கன்னா நைட்டே நீங்கள் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை புளிக்க வைக்க தேவையில்லை. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்லா பருப்பெல்லாம் ஊறி இருக்குது. நல்லா ஊறி இருக்க இந்த அரிசி, பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சேர்க்கும் போது அந்த தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி, பருப்பு, வெந்தயத்தை மட்டும் சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், இது ஆப்ஷனல் தான், பட் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், கலரும் கொடுக்குன்றதுனால சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச தண்ணி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது, இல்லைன்னா மாவு புளிச்ச மாதிரி ஆகிடும். திக்காக கொரகொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சாலும் நல்லா இருக்காது, அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்ம யூஸ்வலாக தோசை மாவுக்கு எப்படி அரைப்போமோ அந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா தோசை வார்க்க வரும். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் கூட தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம அரைச்ச மாவெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸி ஜார் அலசி லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை வார்க்க வராது. இப்போ நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டு தோசை வார்க்கலாம். இப்போ தோசை வார்க்கிறதுக்கு கல் வச்சுட்டு தோசை கல்லை நல்லா எண்ணெய் வச்சு வைப் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து உங்களுக்கு மெல்லிசாக வேணும்னா மெல்லிசாக, இல்லை திக்காக வேணும்னா திக்காகவும் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ்வலாக தோசை பண்ணுற மாதிரி தான் இது. நல்ல கிறிஸ்பியான தோசாஸ் இதில் மேக் பண்ணலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரெண்டு சைடும் வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா திருப்பி போட்டு நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இதுக்கு நல்லா ஸ்பைசியான சட்னி, இஞ்சி சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யூஸ்வலான நம்ம மாவு தோசையை விடவும் இந்த பச்சைப்பயிறு தோசை டேஸ்ட் வைஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ப்ரோட்டீன் ரிச் அண்ட் ஃபில்லிங்கான தோசையை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.